இந்திய திருடர்கள் சுமாரான திருடர்கள் அவர்கள் தாலியை மட்டும் அறுப்பார்கள் திராவிட திருடர்கள் கழுத்தையே அறுப்பார்கள் இந்தி அவர்கள் திணிப்பார்கள் இந்தியர்கள் நடிப்பார்கள் திராவிட திருவாளர்கள் இந்த நிலத்திலே கல்வி மாநில உரிமை அதை பறித்து கொண்டு போகும் இந்தியம் அதை வேடிக்கை பார்த்து கைகட்டும் திராவிடம் இல்லை கல்வி மாநில உரிமை தர வேண்டும் என்று போராடி மீட்கும் அது தமிழ் தேசியம் என்னுடைய உரிமையை நீ எப்படி எடுத்துக்கொண்டு போகலாம் என்று கேள்வி எழுப்பும் அது தமிழ் தேசியம் தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பாசிசம் சாவலிசம் செப்பரேட்டிசம் நகர்ப்புற நக்சல் இது எல்லாம் இருபத்தி ஆறுக்கு பிறகு வாயை திறக்க முடியாது தமிழன் பண்பாடு தெலுங்கர் வாழ்வியல் பண்பாடு கன்னடர் பண்பாடு பீகாரியன் குஜராத்தியன் அவனவனுக்கான கலாச்சாரம் வாழ்க்கை முறை பண்பாடு எல்லாவற்றையும் கொண்ட ஒரு கூட்டான் ஜோறுதான் இந்தியாவின் பண்பாடு ஒரு கலாச்சாரம் உடனே இந்திய பண்பாடு இந்திய கலாச்சாரம் எந்த பாடையின் பாடு அங்கிட்டு பாடு இதுதான் நம்முடைய கோட்பாடு போர்க்களத்தில் துப்பாக்கியை விடவும் வலிமையான ஆயுதம் புத்தகங்கள் தான் இது புரட்சியாளர் லெலின் அவர்கள் சொன்னது நம் இனம் கொண்டோழிக்கப்பட்டுக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் என்னரும் தமிழ் சொந்த அண்ணங்களே தம்பிகளே தங்கிகளே திரையரங்குகளிலும் கேளிக்கை விடுதிகளிலும் மது கூடங்களிலும் மண்டி கிடக்கிற மாட தமிழ் மக்களே நீங்கள் அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக அறிவாயுதம் ஏந்துங்கள் என்று வீர தமிழ் மகன் முத்துக்குமார் கூறிய ஒரு அறிவாயுதம் புத்தகங்கள் தொட்டு பார்த்தால் காகிதம் தொடர்ந்து படித்தால் ஆயுதம் என்று அறிஞர் பெருமக்கள் கூறியது அந்த பேராயுதம் பன்னெடுங்காலமாக அடிமைப்படுத்தப்பட்ட அன்னை தமிழினத்தின் மக்கள் இந்திய திராவிட அதிகாரங்களால் அழுத்தி வீழ்த்தப்பட்ட தமிழ் பேரினத்தின் மக்கள் நாங்கள் இந்தியரும் அல்ல திராவிடரும் அல்ல நாங்கள் தமிழர்கள் என்று கிளர்ந்து எழுந்து அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி இருக்கும்போது எவரும் எதிர்நீக்க முடியாது என்ற எழுச்சி மொழிகளுக்கு ஏற்ப எழுந்து வருகிற இளைய தலைமுறை தமிழ் தேசிய புரட்சியாளர்களுக்கு பேராயுதமம் இந்த நூல் என்பதை என்னிலும் இளைய என் தம்பிதங்கைகள் சுவற்றில் எழுதி பதிய வேண்டும் இந்த வரலாற்று பேராவணத்தை பேராயுதத்தை செதுக்கிய பட்டறைகள் மிகுந்த பெருமைக்குரியவைகள் அதில் ஒன்று தமிழ் தேசிய விடுதலைக்கான அரசியலின் முன்னத்தியே பேராசான் தமிழ் தேசிய விடுதலை பேரொழி எங்கள் உயிர் அண்ணன் தமிழரசன் அவர்களுடைய கட்டுரை அது பேராயுதம் பெரும் கூராயுதம் அதை தாங்கிய புத்தகம் இது அடுத்ததாக இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலின் தந்தையாக அள்ளி அள்ளி அறிவை வழங்குகிற பேராசானாக விளங்குகிற போற்றுவதற்கும் வணக்கத்திற்கும் உரிய எங்கள் தந்தை தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் அப்பா மணியரசன் அவர்களுடைய கட்டுரை அதன் பிறகு தற்க அறிவிலே தமிழ் தேசிய அரசியலின் தேவையை தமிழர் நிலமெங்கும் நிறுவி வருகிற தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆகப்பெரும் அறிஞர் பெருமகன் ஐயா வெங்கட்ராமன் அவர்களுடைய கட்டுரை இந்தி திணிக்கப்பட்டது இந்த நிலத்தில் ஆனால் இந்தியை திணித்து என்னரும் தாய்மொழியை வீழ்த்துவீரோ என்று வெகுண்ட எழுந்த ஈழத்து தமிழ் பேரறிஞன் சிவானந்த அடியலாருடைய கட்டுரை இன்று நம்மோடு களத்திலே நின்று தமிழர் என்ன வரலாற்றை ஆய்ந்து ஆய்ந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்தி கொண்டிருக்கிற என் இளவல் மன்னர் மன்னன் அவருடைய கட்டுரை தமிழ் தேசிய அரசியலின் பெரும்படை வீரராக தளபதியாக திகழ்ந்த வணக்கத்திற்குரிய பெருமகன் ஐயா அரசேந்திர சோழன் அவருடைய இரு கட்டுரைகளை தாங்கி இந்த நூல் அப்படி பல்வேறு அறிஞர் பெருமக்கள் குறிப்பாக நம் மதிப்பிற்குரிய பெருந்தமிழர் ஐயா கோவை ஞானி அவர்களுடைய கட்டுரை பேராசிரியர் ஐயா மகராசன் அவருடைய கட்டுரை இப்படி இவையெல்லாம் தமிழ் தேசிய அரசியல் ஏன் அது தேவை எதற்காக என்பதை தெளிவுபடுத்துகிற பெரும் பாடமாக நமக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது என் அருமை தம்பிகள் அர்ணபாரதி என்னுடைய அன்பு இளவல் இடும்பவனம் கார்த்திக் போன்றவர்கள் எல்லாம் இதில் எழுதியிருக்கிறார்கள் அதில் இருக்கிற கட்டுரைகளில் ரொம்ப சுமாரான கட்டுரை என்னுடைய கட்டுரை தான் ஏன்னா அதை நான் எழுதலை எழுதினதே என் தம்பி தான் ஏன்னா எனக்கு நேரம் இல்லை நான் என்ன செய்யு கேட்டேன் அண்ணன் பேச்சில் எதையாவது எடுத்து எழுதி போற்று எனக்கு நேரம் இல்லைன்னா அவன் எழுதினதுதான் ஏன் இது சுமாராக இருக்குன்னா இந்த ஆயுதங்களையெல்லாம் தூக்கி சண்டை போட போகிற ஆள் நான் தாங்கிறதுனால என்னுடைய ஆயுதம் கனமாக இல்லாமல் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் குறிப்பாக ஈழத்திலிருந்து வந்த என் உயிர் தம்பி தீப செல்வன் என்னுடைய பேரன்பிற்கிறிய விநாயகமூர்த்தி அவர்கள் நான் ஏதாவது ஒரு பேரை சொல்லி அவருக்கு ஏதாவது வரக்கூடாது எதாவது யோசிக்க வேண்டியது பல்வேறு பெருமக்கள் வந்திருக்கிறீர்கள் அன்னை தமிழ் பருக அறிவார்ந்த சபையிலே அரங்கை நிறைத்த அமர்ந்திருக்கிற என் உயிர் சொந்தங்கள் உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் இந்த கட்டுரைகளை எல்லாம் தொகுத்த என் உயிர் தம்பியின் அருமையிலவல் பாலமுரளி வருமன் அவர்கள் இங்கே தொகுப்புரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற என்னுடைய தம்பி அவர்கள் குறிப்பிட்டது போல ஒரு திரைக்கதை வசனகர்த்தா கதாசிரியர் அதுபோக கவிஞன் எழுத்தாளன் அரசியல் ஆழ தெளிந்த ஒரு ஆற்றலாளன் தமிழ் இனப்பற்றாளர் தமிழ் இன உணர்வாளர் என்றெல்லாம் சொல்லுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் அது ஒரு மராட்டியர் தமிழ் மீது பற்றுக் கொண்டிருந்தால் தமிழ் பற்றாளர் என்று சொல்வது சரி ஒரு ஆங்கிலேயர் ஜி போப்பும் கால்டுவல்லும் தமிழ் மீது பற்று கொண்டிருந்தார்கள் என்றால் தமிழ் பற்றாளர் தமிழ் உணர்வாளர் என்று சொல்வது சரி ஒரு தமிழரை தமிழ் பற்றாளர் தமிழ் உணர்வாளர் என்று சொல்வது அது சரியல்ல என்னை எல்லாம் முன்பு அறிமுகப்படுத்தும் போது சீமான் நல்ல தமிழ் பற்றாளர் இவருக்கு புற்று இருக்குங்கிற மாதிரி சொல்வார்கள் இவருக்கு பற்று இருக்குது என்று தமிழன் எனக்கு என் தாயின் மீது பற்று இருப்பது வியப்பல்ல அப்படி தமிழை படிக்காதீர்கள் தாய்ப்பால் போல் அள்ளி குடியுங்கள் என்று விடுதலை பாவலர் எங்கள் அறிவுமதி அண்ணன் சொன்னது போல தமிழை தாய்ப்பாடாக குடித்த பிள்ளைகளின் நானும் என் தம்பி பாலமுருன் முரளிவர்மனும் இங்கே இருக்கிற பல தம்பி தங்கைகள் ஏதோ பொழுதுபோக்குக்கு எழுதுகிற ஒரு எழுத்தாளர் நல்ல இந்த பொழுதை நல்ல பொழுதாக ஆக்க வேண்டும் என்கிற ஒரு படைப்பாளி அவனுடைய படைப்புகளில் எங்களுடைய வணக்கத்திற்குரிய வனக்காவலன் வீரப்பனார் அவர்களை பற்றி வந்த தொடர் என்னுடைய தம்பி கௌதமன் அவர்கள் இயக்கியிருந்தார் அதை நேர்த்தியாக திரைக்கதை உரையாடல் எழுதி அதை கொண்டு வந்தவர் என்னுடைய ஆர் உயிரிழவல் பாலமொழிவர்மன் அவர்கள் நானும் என் தலைவரும் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் ஐயா வீரப்பனாரை பற்றி ஒரு விவாதம் வந்தது அவருடைய இறப்பை பற்றித்தான் தெரிந்து கொள்ள பேரார்வமாக அண்ணன் இருந்தார்கள் அப்போது எப்படி இறந்தாருங்கிறதா அப்ப நான் விளக்கி சொன்னேன் அதை வந்து அந்த நாட்டில் அந்த இனக்கூட்டத்தில் ஒரு வீரன் அவரையும் பறிவுறுத்தி விட்டீர்களே என்று ஒரு தவிப்பு அவருக்கு இருந்தது அப்ப அந்த நேரத்தில் அவரை பற்றி வரும்போது இந்த தொடர் வந்து கொண்டிருக்கிறது நம்ம மக்கள் தொலைக்காட்சியிலேன்னு நான் சொல்லும்போது ஆமாம் ஆமா நான் நேரம் கிடைக்கும்போது அப்பப்போ பார்க்குறேன் எனக்கு பார்க்க நான் மொத்தமா அந்த படைப்பை உங்களுக்கு பார்க்கும்படி செய்கிறேன்னு நான் திருப்பி வந்த பிறகு அதை மொத்தமா வாங்கி அனுப்பிவிட்டேன் நான் அந்த தொடரை எழுதி தம்பி எழுத தம்பி வாக்க உதமன் இயக்குகிறார் என்ற தகவலை நான் அன்னைக்கு எங்க அண்ணனுக்கு நான் தெரியப்படுத்தின சிறந்த ஒரு எழுத்தாற்றல் மிக்கது நம்ம இனத்தில் எல்லோருக்கும் வந்து எழுதி அதை ஆவணப்படுத்துகிற ஆற்றல் அமைவதில்லை அப்ப ஆங்காங்கே சில சில ஆற்றல் அவ்வப்போது தோன்றும் அதில் அரிதாக தோன்றிய ஒரு ஆற்றலாலும் என்னுடைய அன்பு இளவல் தன்னுடைய ஆற்றலை தன் இன விடுதலைக்கான ஒரு கருவியாக பயன்படுத்துகிற அவனுடைய ஈடுபாடு என்னை வியக்க வைக்கும் அதற்காக நான் அவனை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் இப்படி ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று இந்த இனக்கூட்டத்தில் ஒருவன் எண்ணினான் அதை செய்து சாதித்தான் என்பது பெருமை அதற்கு உள்ளன்போடு என் தம்பி பாலமுல்லிவர்மனை நான் பாராட்டுகிறேன் இந்த இடத்திலே அறிவார்ந்த பெருமக்களே இந்த செயல் பணத்திற்காக அல்ல தான் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்காக அதன் மானத்திற்காக அதன் எதிர்கால தலைமுறை பிள்ளைகளின் நல்வாழ்விற்காக என்பதை நீங்கள் உணர வேண்டும் இங்கே தமிழ் தேசியம் எங்க ஊர்ல சொல்லுவாள்ல தாலி பேத்த பேச்ச அத்து பேசுப்பான் அப்படின்னு சொல்லுவா பஞ்சாயத்துல தாலி பேச்சை அத்து பேசப்பா என்ன செத்த செத்தவங்களை வெத்தலா குடுத்த மாதிரி சவச்சவன்னு பேசிட்டு இருக்காங்க அது மாதிரி ஒரு தாலி பேச்ச அத்து பேசிடுவோம் முதல்ல இந்தியம்னா என்ன திராவிடம்னா என்ன தமிழ் தேசியம்னா என்ன அது அது இந்தியம்னா என்ன அதற்கு இந்த புத்தகத்தை படிக்கும் போது தொடக்க கட்டுரையிலே எங்களுடைய ஆசான் எங்களுடைய முன்னவர் அண்ணன் தமிழரசன் அவர்கள் தெளிவாக விளக்கிட்டார் இன்றைக்கு இந்த நிலத்தில் தமிழ் தேசியம் என்பது ஒரு வேற்றுக்கரக சொல் போலவும் தீண்டத்தகாத ஒரு வார்த்தை போலவும் தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் நகர்ப்புற நக்சல் இது எல்லாம் ஆனால் இவையெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அமைதிப்படுத்தப்பட்டு வருகிறது இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒரு பாயலும் வாயை திறக்க முடியாது தமிழ் தேசியம் என்றால் முடியாது இங்கே எங்கள் உயிர் தலைவன் இன விடுதலைக்காக ஆயுதம் ஏந்திய புரட்சியை முன்னெடுத்த போது அந்த புரட்சிக்கான அவசியத்தை இந்த நிலத்திலே தெருவாக கொண்டு போய் சேர்த்தவன் எங்கள் அண்ணன் தமிழரசன் அவர்கள் இன்றைக்கு அவன் இந்த அரசியல் இந்த இனத்தின் உரிமை விடுதலைக்கான தேவை என்று எழுதிய இந்த கட்டுரையை அவன் தம்பிகளும் பிரபாகரன் பிள்ளைகளும் தெருத்தருவாக கொண்டு போய் சேர்க்கிற பணியை செய்து கொண்டிருக்கிறோம் அறிவார்ந்த பெருமக்களே கற்றறிந்த சான்றோர்களே இந்தியம் என்பது ஒரு கற்பிதம் ஒரு உருவாக்கம் ஐநூத்தி அறுபத்தி மூணு சமஸ்தான இந்தியா அதை அண்ணன் தமிழரசன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள் இந்தியா என்ற ஒரு நாடு இருந்ததில்லை உருவாக்கப்பட்டது கற்றறிந்த அனைவரும் நீங்கள் அறிவீர்கள் வணிகம் செய்ய நிலப்பரப்பை அடிமைப்படுத்தி நிர்வாக வசதிக்காக ஒரே நாடாக கட்டி அதற்கு இந்தியா என்று பெயர் வைத்தார்கள் நம்முடைய போற்றுவதற்குரிய பெருந்தகை கபிகோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் கூட வெள்ளைக்காரன் பெத்து போட்டு பெயர் வைத்தான் அதற்கு இவர்கள் அப்பன் முறை வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்று இது ஒரே வண்ணத்தில் ஒரே துணியில் தைத்த சட்டை அல்ல நான் போட்டிருப்பது போல சொல்வார்கள் மஞ்சள்ல ஒரு துணி பச்சையில கொஞ்சம் சோப்புல கொஞ்சம் ஊதால கொஞ்சம் கருப்பில கொஞ்சம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஒட்டு போட்ட துணியில் தைச்ச சட்டை தான் இந்த நாடு இந்தியா ஒரு தேசம் அல்ல நாடு பல தேசங்களின் ஐக்கியம் ஒன்றியம் அது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா அது யுனைடெட் கிங்டம் அது ஐரோப்பிய யூனியன் அது போல இது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா இது மாநிலங்கள் அவை தான் இது ரேடியோவே ஆல் இந்திய ரேடியோ தான் இந்திய ரேடியோலாம் கிடையாதுங்க அதை எவர் இங்கே நாடற்றவரோ எவருக்கு இங்கே மொழிவெளிய தேசிய நிலங்கள் இனங்கள் இல்லையோ அவர்கள் இந்த நாட்டை தனதாக்கி கொள்ள துடிக்கிறார்கள் அதில் தான் இந்த கட்டமைப்பு நம்முடைய முன்னவர் தமிழரசன் அவர்கள் சொல்வது போல முதலாளித்துவ ஏகாதிபத்திய நாடுகளின் எல்லை விரிவாக்கத்திற்கும் வள சுரண்டலுக்குமாக இந்த தர தலைவர்கள் வேலை செய்கிறார்கள் அதில் பல்வேறு தேசிய இனங்கள் இந்த நிலத்திற்குள் சிறை கூடத்திற்குள் சிக்கிக் கொண்டது எதார்த்த உண்மைதான் இந்தியாவிற்கென்று தனித்த இறையாண்மை கிடையாது பல தேசிய இனங்களின் இறையாண்மைதான் இந்தியாவின் இறையாண்மை பல்வேறு தேசிய இனங்களுக்குள் நிலவக்கூடிய ஒற்றுமைதான் இந்திய நாட்டின் ஒற்றுமை இந்தியாவிற்கென்று ஒரு கலாச்சாரமோ வாழ்க்கை முறையோ பண்போட கிடையாது பண்பாட கிடையாது தமிழன் பண்பாடு தெலுங்கர் வாழ்வியல் பண்பாடு கன்னடர் பண்பாடு பீகாரியன் குஜராத்தியன் அவனவனுக்கான இறையாண்மை கலாச்சாரம் வாழ்க்கை முறை பண்பாடு எல்லாவற்றையும் கொண்ட ஒரு கூட்டான் ஜோறு தான் இந்தியாவின் பண்பாடு ஒரு கலாச்சாரம் இந்திய பண்பாடு இந்திய கலாச்சாரம் எந்த பாடையும் பாடு அங்கிட்டு போய் பாடு இதுதான் நம்முடைய கோட்பாடு இந்தியம் எப்படி ஒரு கற்பித்தமோ இந்த நாட்டை உருவாக்கியவன் அந்நியன் வெள்ளைக்காரன் இந்த நாட்டுக்கு பெயர் வைத்தவன் வெள்ளைக்காரன் ஏன் நாம் இன்று போற்றி பின்பற்றுகிற இந்து என்ற மதத்திற்கு பெயர் வைத்தவனும் சார் வில்லியம் ஜோன்ஸ் வெள்ளைக்காரன் இது எப்படி இந்த நாடு பல தேசங்களின் ஒன்றியமோ அப்படி பல மதங்களின் ஒரு ஐக்கியம் இந்த மதம் நாங்கள் சிவனை வழிபடுகிற சிவசயமயம் முருகனை வழிபடுகிற சைவர்கள் அதிலும் வீர சைவர்கள் மாயோனை வழிபடுகிற வைணவர்கள் புத்தரை வழிபடுகிற பௌத்தர்கள் குருநானுக்கு வழியை ஏற்றுக் சீக்கியர்கள் இப்படி பல்வேறு மத வழிபாட்டுகளை கொண்டவர்களை யாவர் பார்சி இல்லையோ அவன் ஆங்கில இந்தியன் இல்லையோ அவன் கிறித்தவன் இல்லையோ அவன் அவனெல்லாம் இந்து என்று சார் வில்லியம் சொல்ச போட்ட கையெழுத்திலே சைவன் நானும் இந்து வைணவன் அவனும் இந்து சீக்கியன் அவனும் இந்து பௌத்தவன் அவனும் இந்து இப்படியான இந்து இதுவும் ஒரு கூட்டாஞ்சோர் தான் இந்த கொடுமையிலிருந்து தப்பி வரலாம் என்றால் திராவிடர்கள் வந்தார்கள் இந்திய திருடர்கள் சுமாரான திருடர்கள் அவர்கள் தாலியை மட்டும் அறுப்பார்கள் திராவிட திருடர்கள் கழுத்தையே அறுப்பார்கள் இவர்கள் இவர்கள் எங்கள் ஐயா தக்கார் மாசோ விக்டர் அவர்கள் குறிப்பிட்டது போல ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம் எங்களுடைய தாத்தா தேவினைய பாவானர் தமிழ் பேரினம் ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது என்கிறார்கள் ஆனால் மதம் போப் ஆதியில் மனிதர்கள் காடுகளில் இருந்து இடம் தொடங்கிய போது அவர்கள் பேசிய மொழியில் இருந்த ஒளி வடிவமும் எழுத்து வடிவமும் இன்றும் தமிழிலே காண கிடக்கிறது என்கிறார் அவர் எண்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது என்கிறார் ஆனால் யாருக்கும் தெரியவில்லை நீங்கள் யார் நீங்கள் தமிழர்கள் உங்கள் தொன்மம் அறிய வேண்டும் அப்படி என்றால் வாருங்கள் பின்னாடி நடந்து வாருங்கள் நீங்கள் உங்கள் இனத்தின் அறிய வேண்டும் என்றால் இன்றும் மலைகளிலே காடுகளிலே பல ஆயிரக்கணக்கான மூலிகை செடிகள் இருக்கிறது மூலிகல் செடிகள் வளர்ந்திருக்கிறது இன்னும் இருக்கிறது இதில் எந்த செடியை தின்னால் என்ன நோய் குணமாகும் இதில் எதை சமர்த்தி சாப்பிட்டால் நோய் குணமாகும் நல்லது எது சுவையாக இருக்கும் என்று கண்டறியுங்கள் தேடி கண்டுபிடிங்கள் உன் இனத்தின் தொன்மைத்தை தேனி அறிவாய் எப்படி இந்த கீரை பொன்னாங்க நீரை சாப்பிட்டால் கண் பார்வைக்கு நல்லது இது வல்லார இதை சாப்பிட்டால் நல்லது இது தண்டங்கிற இதற்கு நல்லது அகத்திக்கீரை இது சாப்பிட்டால் அகத்திற்கு நல்லது இது சீரகம் இதை சேர்த்துக் கொண்டால் அகம் சீரகம் இப்படியெல்லாம் எல்லாம் எவனோ அவன் உன் இனத்து முன்னோன் அதற்கு அவன் எத்தனாம் ஆயிரம் ஆண்டுகள் பயணம் செய்திருப்பான் இந்த முருங்கைக்கீரையை இதோடு போட்டு சமைக்க வேண்டும் அகத்திக் இதோடு போட்டு சமைக்க வேண்டும் வல்லாரை இப்படி சமைக்க வேண்டும் என்றெல்லாம் இல்ல ஆனால் இன்னும் எத்தனையோ கன்றுணந்தோயிரக்கணக்கான மொழிகள் மலைக்காடுகளில் பயணிங்கள் தேடி அறியுங்கள் அப்போது திரும்பி பாருங்கள் உங்கள் முன்னவர்களை உங்கள் இனத்தின் தொன்மையை நீங்கள் அறியலாம் என்கிறார் நீங்கள் வாருங்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தது திருக்குறள் அதற்கு முன்பு தொல்காப்பியம் என்ற இலக்கண நூல் தொல்காப்பியனே சொல்லுகிறான் முன்னூறு இடங்களில் என்பனார் புலவர் எனக்கு முன்னாடி பல பேர் இதெல்லாம் சொல்லி வச்சிருக்கான் இப்ப நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பது யாரும் வல்லூருடைய அம்மாவுக்கு பிரசம்பாத்த உகாருங்க இல்லை இல்ல ஒரு தோராய கணக்கு வாழ்வோம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்கலாம் இதுல ரெண்ட் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல் இப்படி எழுதிருக்கலாம் சும்மா அப்படி சொல்லிட்டு போறதுதான் ஐயாயிரம் கூட எழுதியிருக்கலாம் முன்னூறு ஆண்டுக்கு ஒரு முறை அந்த ஓலை சுவடி அப்படியே வைத்திருந்தாலே நொறுங்கி போகும் என்றால் ஒவ்வொரு முன்னூறு ஆண்டுக்கும் ஒரு முறை ஓலை சுவடியில் எழுதி எழுதி கடத்திய எல்லாரும் நம் வணக்கத்திற்குரிய வந்தார் நம்ம கைக்கு வந்தது கொஞ்சம் எத்தனை நொறுங்கி போச்சோ எத்தனை வந்து யாகம் வளர்க்கணும் கொளுத்தி தூக்கி போட்டானோ அது போக நம்ம கைக்கு கிடைச்சிருது ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வைத்துக்கொண்டால் கூட ஒரு சொற்பிழை பொருள் பிழை எழுத்துப்பிழை மானுட சமூகம் மறுபேதும் சொல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மறையை ஒரு வாழ்வில் நன்னறியை தந்திருக்கிறான் என்றால் அவனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவன் யார் இதைத்தான் இந்த கம்ப ராமாயணம் என்ற காப்பியத்தை என் மண்ணிலே கோட்டையிலே பிறந்த கம்ப பெருந்தகை பதினைந்த நாளில் பாடினான் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா அப்படிப்பட்ட காப்பியத்தை பதினைந்து நாளிலே பாடினான் என்றால் கம்பனுக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருமகன்டா அவையின் ஆசிரியர் யார் சீர்தலை சாத்தனான் இளங்கோவன் எல்லாம் எவன்டா தமிழ் சொல்லி கொடுத்தான் தேடிப்போ நீ யார் என்று தெரியும் உன் தோன்மம் தெரியும் எழுத படிக்க தெரியாது இருக்கிற உலகத்திற்கு ஒழுக்கம் நாகரிகம் அறிவாரம் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்கான் ஒரு அரசாட்சி இப்படி செய்யணும் ஒரு உழவன் இப்படி வேளாண்மை செய்யணும் எல்லாத்தையும் பாடி தந்திருக்கிறான் அப்படிப்பட்ட ஒரு தொன்மை இனத்தின் மக்கள் நான்